ஏன் இந்தியாவில் பல்வேறு அம்சங்கள் இருக்கிற பொழுது அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று இன்றைக்கு அகில இந்திய congress கூறுகிறது? அதற்கு பின்னால் ஆழமான பொருள்கள் இருக்கின்றன. இது ஒரே நாடு அல்ல, ஒரே தேசம் அல்ல. 5000 ஆண்டு கால சரித்திரத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பல்வேறு மொழி பேசுகிற, பல்வேறு கலாச்சாரங்கள் உடைய, பல்வேறு இறை வழிபாடுடைய, பல்வேறு உணவு பழக்கங்களுடைய மக்களையெல்லாம் ஒன்றாக வைத்திருக்கிற ஒரு மண் தான் இந்த மண். இன்றைக்கு நாம் இந்தியா என்று சொல்லுகிற இந்த மண், இதை நம்ம நல்லா ஞாபகத்துல வச்சுக்கணும். இது ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மொழி என்கின்ற வார்த்தையே தவறான மொழி. எப்படி ஒரே மொழி இருக்க முடியும்? காஷ்மீர்ல பேசுகிற மொழியும் தமிழ்நாட்டில் பேசுகிற மொழியும் ஒன்றா? ஹரியானாவில் பேசுகிற மொழியும் ஆந்திராவில் பேசுகிற மொழியும் ஒன்றா? குஜராத்தில் பேசுகிற மொழியும் கர்நாடகத்தில் பேசுகிற மொழியும் ஒன்றா? இல்லையே. வெவ்வேறு மொழிகள் தான், வெவ்வேறு கலாச்சாரங்கள் தான். நான் ஏற்கனவே சொன்னதை போல உணவு முறை, திருமண முறை, இறை வழிபாடு எல்லாமே வெவ்வேறானதுதான். ஆனால் நண்பர்களே, congress கட்சி தான் முதன்முறையாக இவைகளையெல்லாம் ஒன்று சேர்த்து இதற்கு இந்தியா என்று பெயரிட்டு நம்மை இந்தியர்கள் என்று சொல்ல சொன்னது மகாத்மா காந்தியும் congress கட்சியும் தான். நீங்கள் வரலாற்றை நன்றாக பாருங்கள். வரலாற்றில் அதுதான் உண்மை.